துலாம் ராசிக்கு sani peyarchi 2025 எப்படி இருக்கும் பாருங்க. உங்கள் ராசியிலேருந்து சனி பகவான் ஆறாவது பாவத்துக்கு வருகிறார். ஆறாவது பாவத்தில் சனி வரும் பொழுது ஒரு மனிதன் வாழ்க்கையில் இருக்கின்ற விரோதம் குறையும், விரோதிகள் அதிகமாவார்கள். பயப்படாதீர்கள். நீங்கள் அதிகமாக ஆக சந்தோஷமாக இருங்க. ஏனென்றால் ஆறாவது பாவம்தான் விபம்ர விகார யோகம் என்ற ஒரு அர்த்தம் அதுக்கு. அதாவது விரோதிகள் அதிகமாக உருவாகி அவர்களை விட்டு போயிடுவாங்க, செத்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுது சாஸ்திரம். விரோதிகளை நீங்கள் ஜெயிச்சு விடுவீர்கள் என்று சொல்வோம். ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னா நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. ஒரு எலெக்ஷனில் நிற்கிறீங்க, இந்த நேரம் உங்களுக்கு 6ல் சனி இருக்குது, வச்ச எந்த தசை நடக்குது அதெல்லாம் பார்க்கலாம், தைரியமாக சொல்லலாம் நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க அப்படின்னு. அதனால் துளாராசிக்காரர்களுக்கு வெற்றி. 6ல் சனி இருக்கும் பொழுது விரயஸ்தானத்தை பார்க்கும், செலவுகள் அதிகமாக இருக்கும், பண வசதி வரும், தைரியமாக இருப்பீர்கள், சந்தோஷமாக இருக்கிறீர்கள், வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். சந்தோஷம் என்று சொல்லும் பொழுது வாழ்க்கையில் பல நிம்மதிகளை கொடுக்கும். விரோதிகள் குறைவார்கள். நீங்கள் வியாபாரத்தில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணால் அதில் லாபம் இருக்கும். நீங்கள் நாட்டில் வியாபாரம் பண்ணுறீங்க, இந்த சனி பயிற்சி பலன்களை தான் பேசுகிறோம். ஏன்னா முழு அதாவது இந்த வருஷ பலன் சொல்லும்பொழுது நம்ம குரு ராகு எல்லாமே பார்த்து சொல்கிறோம் இல்லையா? ஆனால் இது வரைக்கும் வெறும் இது சனி, அதனால் ரொம்ப தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏனென்றால் இந்த வருஷம் இன்னும் 2 கிரகங்கள்லாம் மாறும், அதுவும் உங்களுக்கு நல்லதே செய்யும் தவிர தீமை செய்யாது. அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அரசியலில் இருந்தால் உங்களுக்கு பேர் புகழ் பதவி இருக்குது என்று சொல்லலாம். தைரியமாக இருப்பீர்கள். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, கண்டிப்பாக புது முயற்சி, புது இடத்துல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. வேலையில் உங்களுக்கு இருக்கின்ற ஊசி குத்தி கொண்டு இருந்த உங்கள் சபார்டினேட் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வேறு இடத்துல வேலை கிடச்சிடும், உங்களை விட்டு போயிடுவார்கள் என்று சொல்லுவேன். விரோதிகள் குறைவார்கள் என்று சொல்லலாம். விவசாயிகளுக்கு நல்ல காலம், தைரியமான காலம், நல்லா சம்பாதிப்பீர்கள், நல்ல பெரிய லாபத்தை பார்க்குவீர்கள். 6ல் சனி வரும்போது பெரிய லாபம். படிக்கிற ஸ்டூடெண்ட் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் உள்ளன. என்ன பரிகாரம் செய்யலாம்ப்பா?
பரிகாரம்.
இந்த 6ல் சனி விரயம் அதிகமாக பண்ணும் பொழுது நீங்கள் பகவான் விஷ்ணுவின் ஆலயத்தை சென்று தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எங்கே எங்கே இருக்குது? உங்கள் ஊரில் இருக்கிற எந்த பெருமாள் கோயில் போகலாம், ரங்கநாதர் கோயில் போகலாம், பகவானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சால் அயோத்தியாவுக்கு போகலாம், பிருந்தாவனம் போகலாம். இந்த மாதிரி இடத்துல போய் பகவானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் தினமும் நைட்டில் தூங்கும் பொழுது, நைட்டு தூங்குறதுக்கு முன்னே பெட்டில் உட்காந்துட்டோம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் இந்த மந்திரம் ஜபிக்கணும். அல்லது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மந்திரத்தை ஜபிக்கணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.